அனைவருக்கும் வணக்கம். TNPSC குரூப் ஃபோர் தேர்வு நாளை ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ளது. TNPSC குரூப் ஃபோர் தேர்வு நாளன்று பின்பற்ற வேண்டிய நடைமுறை செயல்பாடுகள்: தேர்வு மையத்திற்கு செல்வதற்கு நேரம் எட்டு டு எட்டரை மணி, சலுகை நேரம் ஒன்பது மணி, ஓஎம்ஆர் விடைத்தாள் வழங்கப்படும் நேரம் ஒன்பது மணி, வினா தொகுப்பு வழங்கப்படும் நேரம் ஒம்பது மணி பதினஞ்சு நிமிடம், தேர்வு தொடங்கும் நேரம் ஒம்பது முப்பது மணி. ஓஎம்ஆர் விடைத்தாளில் முறையாக கையாள வேண்டும். ஓஎம்ஆர் விடைத்தாளில் தேர்வு முடிந்து கடைசி பதினஞ்சு நிமிடங்களில் மொத்த ஏ பி சி டி இ இன் எண்ணிக்கையை பதற்றமில்லாமல் எழுதவும். ஓஎம்ஆர் விடைத்தாளில் தவறாக ஏதேனும் விடைகள் குறிப்பிட்டு விட்டால் அதனை மீண்டும் அழித்து வேறு ஒரு ஆப்ஷனலை குறிப்பிட வேண்டாம். மேலும் ஒரே கேள்விக்கு இரண்டு ஆப்ஷன்களில் விடைகளை தவறாக குறிப்பிடும் தவறினை செய்யாமல் இருக்க முயற்சிக்கவும். ஓஎம்ஆரில் எக்காரணம் கொண்டும் ஒயிட்னர் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். ஓஎம்ஆரினை முறையாக கையாண்டு தேர்வு முடிந்தவுடன் ஒரு முறை மீண்டும் சரிபார்த்து வழங்கவும். ஓஎம்ஆர் விடைத்தாளில் தங்களது கையொப்பம், கைரேகை, அறை கண்காணிப்பாளர் கையொப்பம் இப் இடப்பட வேண்டும். இதனை சரிபார்த்து கொள்ளவும். தேர்வுக்கு தவறாமல் கொண்டு செல்ல வேண்டிய முக்கியமான தகவல்கள்: நுழைவு சீட்டு ஹால் டிக்கெட் ஒன்று, ரெண்டு கருமை நிற பந்து முனை எழுதுகோல் பிளாக் பால் பாயிண்ட் பென், நான்கு அடையாள அட்டை Aadhaar, driving licence, PAN card, passport size passport, video, voter I D. அதாவது அடையாள அட்டை வந்து நம்ம என்ன வச்சுருக்கலாம்னா ஏதாவது ஒன்று, இப்போ நான் சொல்கிறதுல ஏதாவது ஒன்று, Aadhaar, driving licence, PAN card, passport, voter I D, இதில் ஏதாவது ஒன்று கம்பல்சரி எடுத்துகிட்டு போகணும். தேர்வின் போது பின்பற்ற வேண்டிய முக்கியமான சலுகைகள்: அறை கண் கண்காணிப்பாளர் கூறும் தகவல்களை முழுமையாக உள்வாங்குதல், நேர மேலாண்மையை பதற்றமில்லாமல் கையாளுவது, சாதாரண கடிகாரம் பயன்படுத்துவது, அறை கண்காணிப்பு கண்காணிப்பாளரின் அனுமதியோடு பயன்படுத்துவது, டிஜிட்டல் கடிகாரம் தவிர்த்தல், சாதாரண ஆடை அணிந்து செல்லுங்கள், நுழைவுச்சீட்டின் அறை கண் கண்காணிப்பாளரின் கையொப்பம் பெற்று வர வேண்டும். தேர்வு முடிந்தவுடன் நுழைவுச் சீட்டினை பத்திரமாக வைத்திருக்க வேண்டும்.
காலை உணவினை அளவாக எடுத்துக்கொள்ளவும். தேர்வுக்கு முந்தைய நாள் இரவு நன்றாக தூங்கவும். பதற்றமில்லாமல் தேர்வினை எதிர்கொண்டு அனைத்து கேள்விகளையும் கவனத்துடன் கையாளுங்கள். அனைவரும் வெற்றி தேர்வில் வெற்றி பெற அரசு பணியில் சேர்ந்து சேவை புரிய நெஞ்சார்ந்த வாழ் வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.